எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என்னோட பேர் இளையராஜா. நான் சிதம்பரம் வட்டாரத்தில் வீராண ஏரிக்கரையில் என்னுடைய நிலங்கள்லாம் இருக்குது. எனக்கும் இயற்கை வேளாண்மைக்கு என்ன தொடர்புனா, நான் கல்லூரியெலாம் படித்து முடித்த உடனே நான் வேலைக்கு போகாமல் சும்மா உட்காந்துருக்கும்போது என்ன நினச்சேன், இந்த சமூகத்தில் வந்து எல்லாம் ஊழலாக இருக்குது, லஞ்சம் இருக்குது, எல்லாத்தையும் சரி பண்ணணும், முழு நேரமாக இதே எடுத்து செய்யணும். நம்ம வாழ்க்கையை வந்து இந்த லஞ்சம், ஊழல், நல்ல கல்வி இல்லை, நல்ல மருத்துவம் இல்லை, மக்களுக்கு நல்ல வாழ்வு இல்லை, பண்பாடு இல்லை, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பக்கத்தால் வீட்டுங்க இப்போ வரப்புக்குன்னே சண்டை போட்டுக்கிறோம், இந்த பண்பாடே இல்லாமல் இப்படி ஒரு சீர்கெட்ட சமூகத்தை சரி செய்யணும் அப்படின்னு நான் இதே வேலையாக முழு நேரமாக இருந்தேன். என்னுடைய உழவு விவசாய நிலங்களையும் நான் தான் பயிரிட்டேன். செயற்கையில் தான் செஞ்சேன். பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி எல்லாம் அடிப்பேன். ஆனால் வந்து லஞ்சம் வாங்குறது தப்பு, ஆசிரியர்லாம் கூலிக்கு மாரடிக்கிறான் இப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவேன். ஆனால் பிறகு இதே செஞ்சுருக்கேன். இவன் எல்லாம் பணத்துக்கு வேலை செய்கிறான், மருத்துவம் பணத்துக்கு இருக்குது, அரசியல் கொள்ளை அடிக்கிறான், ஆசிரியர் கூலிக்கு மாரடிக்கிறான், இப்படி பேசுகிறேன். ஆனால் நான் என் நிலத்துல வந்து பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, மண்ணையும் கெடுக்கிறேன், சாப்பாட்டுலேயும் விஷம் வைக்கிறேன். ஆனால் அந்த சுதாரிப்பு எனக்கு இல்லை. பிறகு நான் என்ன நினச்சேன், நம்ம வந்து அவங்கெல்லாம் பணத்தை தான் திருடுறாங்க, பணத்தை தான் ஏமாத்துறாங்க, நம்ம சோத்துலேயே விஷம் வைக்கிறோம், இது மிகப்பெரிய கொடுமைன்னு நான் எனக்கு புரிஞ்ச உடனே அவங்கள திட்டுறதையும் விட்டுட்டேன். அவங்கள விட மிக மோசமான ஆள் நம்ம தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பிறகு இயற்கை வேளாண்மைக்கு வந்தேன். இந்த பாரம்பரிய நெல் எல்லாமே நட்டேன். அதை என்னால் வெற்றி அடைய முடியல. பிறகு நான் அந்த ஒட்டு நெல்லே வந்து இயற்கையில் செஞ்சேன். ஒட்டு நெல்லை நட்டு இந்த நேரடி கொள்முதல் நிலையத்திலே விற்றுருவேன். இது வந்து நல்ல விளைச்சல் விளையும். முன்னாடி எனக்கு செயற்கையில் வந்து ஒரு காணிக்கு அறுபது மூட்டை விளையுதுன்னா இது ஐம்பது மூட்டை விளையும். எந்த இடுபொருளும் தேவையில்லை. நம்ம உழவு வந்து நம்ம நாற்று விடும்போதே எல்லா நிலத்தையும் சேறு ஓட்டிடும். ஓட்டிட்டு அந்த ஒரு மாதம் கழிச்சு நட்டோம்னா அந்த அந்த வளமான அந்த சேறு வந்து புளிச்சு போய் அதில் நட்டால் முழு விளைச்சலும் முழு பயிராகவும் இருக்கும். அது வந்து எனக்கு நல்லா லாபம் லாபமாகவும் இருந்தது, அமைதியான வாழ்வு. நான் அந்த செயற்கையிலேருந்து விட்டு இயற்கைக்கு வந்த பிறகு எனக்கு வந்து கொஞ்சம் இழப்பு. செயற்கையில் கிடைக்கிற காசெல்லாம் கூட கூடுதலாக வேறு வேறு வகையில் அமைதியாக இருக்குது, பல நண்பர்கள் கிடைக்கிறாங்க, பல பல நன்மை. கண்ணுக்கு தெரியாத இந்த இந்த மண்ணுக்கு வந்து நம்ம இந்த செயற்கை உர உரமிடுறது, பூச்சிக்கொல்லி தெளிக்கிறதுலாம் இல்லாததுல அந்த உயிர்கள்லாம் வாழுது. அதுங்கெல்லாம் என்ன என்ன செய்யுதோ, ஏதாச்சும் கடவுள்கிட்ட சொல்லுதோ தெரியல. எனக்கு வந்து நல்ல வாழ்வும் கிடைக்குது, மகிழ்ச்சி இருக்குது, பொருளாதார ரீதியாகவும் எனக்கு நெல்லுலேருந்து வரனாலும் வேற எங்கேருந்து வருது. அப்படி ஒரு சிறப்பான வாழ்வு இந்த இயற்கைக்கு வந்த பிறகு எனக்கு கிடைச்சது. பத்து ஆண்டுகளாக அந்த கொண்டாட்டத்தில் இருக்கேன். ஆமாம்.